அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம 8th standard புக்கில் உள்ள சதவீத கணக்குகள், அதாவது பர்சன்டேஜ் ப்ராப்ளம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 7th புக்கிலேருந்து நம்ம 4 வீடியோ போட்டிருக்கோம். சரியா? சப்போஸ் அந்த 4 வீடியோ பார்க்கல அப்படின்னா பர்சன்டேஜ் ப்ராப்ளம்ன்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து அந்த 4 வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். சரியா? வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். இது வந்து நமக்கு 5வது வீடியோ. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம கரெக்டாக சமன்பாடு வந்து உங்களுக்கு எழுத தெரியணும். ரைட்டா? இப்போ 600ஓட எக்ஸ் சதவீதம்னா என்ன? 600ஓட எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை 100. சரியா? அப்போ 600 இன்ட்டு எக்ஸ் பை 100, அதோட வேல்யூ என்ன? 450 கிடைக்குதா? அப்போ ஈக்குவல் டு 450. இதை கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இங்கே 2 ஜீரோவுக்கு 2 0 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 450 பை 6. சரியா? இதை 6ஆல் அடி கொடுக்கலாமா? ஈர் மூணா 6, ஓர் மூணா 3, மீதம் 1, ஐ மூணா 15, அப்புறம் 0, ஓ ரெண்டா 2, 75 ரெண்டா 150. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 75. சரி, அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இது மாதிரி சமன்பாடு வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து உங்களுக்கு கரெக்டாக எழுத தெரியணும். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். எக்ஸின் 30% என்பது 150 எனில் எக்ஸின் மதிப்பு. சரியா? எக்ஸின் 30%. சரியா? எக்ஸின் 30%னா அப்போ 30%னா என்ன? 30 பை 100. இதுதான் எக்ஸோட 30% ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குது? 150. நல்லா கவனிக்கணும். எக்ஸின் 30%னா எக்ஸ் இன்ட்டு அந்த சதவீதம் இருக்குல்ல, அதை வந்து அப்போ 30%னா 30 பை 100 கிடைக்கிற ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்க? 150. அப்போ ஈக்குவல் டு 150. சரியா? இதில் நீங்கள் எக்ஸை கண்டுபிடிக்கணும். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த 3 பை 10 இருக்கா, அதை ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகும்போது 10 பை 3ஆக மாறிடும், தலைகீழாக மாறிடும். இதை நீங்கள் அடி கொடுங்க. ஒரு மூணா 3, ஐ மூணா 15. சரியா? இங்கே 0 இருக்கா, அப்போ 50. அப்போ 50 இன்ட்டு 10, 50 இன்ட்டு 10 எவ்வளவு? 500. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது சம் பாருங்கள். எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 25 எனில் எக்ஸ் என்பது டேஸ் ஆகும் கேட்குறாங்க. அப்போ எக்ஸின் எக்ஸ் சதவீதம் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். எக்ஸின் எக்ஸ் சதவீதம்னா என்ன? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை 100.
அதோட வேல்யூ என்ன? 25. சரியா? இப்படி சமன்பாடு வந்து நமக்கு கரெக்டாக எடுக்க தெரியும். இப்போ நாலாவது பாருங்கள், அதையும் கவனிச்சுக்கோங்க. சமன்பாடை ஒரே மாதிரி ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம். 48 என்பது எந்த எண்ணின் 32% கேட்குறாங்க. அந்த எண் நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். சரியா? 48 என்பது எந்த எண்ணின் 32%. இதை நம்ம கொஸ்டின் எப்படி எடுத்துக்கலாமா? எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோமா? எண்ணை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம். அப்போ எக்ஸின் 32% வந்து 48ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ எக்ஸோட 32%, சரியா? 32% அப்படின்னா எப்படி இருக்கணும்? 32/100 ஈக்குவல் டு 48, ஈக்குவல் டு 48. இப்போ புரியுதா? அதாவது 48 என்பது எந்த எண்ணுன்னு கேட்குறோம், அந்த எண்ணை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸின் 32% 48 அப்படி எடுத்துக்கிறோம். அப்போ இதிலேருந்து நம்ம எக்ஸ், அதிலேருந்து எக்ஸை கண்டுபிடிச்சா போதும். அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு. சரியா? இங்கே வந்து ஏற்கனவே 25 இருக்குது, இந்த 100 அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். அப்போ 2500 இல்லை 25 இன்ட்டு 100ன்னே வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன இருந்தால் ஸ்கொயர்டு அந்த பக்கம் போனால் ரூட் ஆயிரும், ஸ்கொயர் ரூட் ஆயிரும். அப்போ 25 இன்ட்டு 100, 25க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் நமக்கு நல்லா தெரியும் 5. சரி, ஆனால் 5 இன்ட்டு 5 25, 100னா 10 இன்ட்டு 10, அப்போ 2 10க்கு ஒரு 10 வெளியில் எடுத்துருவோம். அப்போ 5 இன்ட்டு 10 50. சரியா? அப்போ தேர்டு கொஸ்டினோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 50. சரியா? அடுத்தது பாருங்கள். அப்போ எக்ஸ் இன்ட்டு 32/100 ஈக்குவல் டு 48 நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துடும்? 48 இன்ட்டு 100 பை 32. சரி, அந்த ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது தலைகீழாக மாறி 100 மேலே போயிடும், 32 கீழே டிவிஷனில் வந்துடும். இதை அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும். சரியா? இங்கே 4 8 32, இங்கே 6 8 48. திரும்ப 4 அடி கொடுக்கலாம், 2 அடி கொடுக்கலாமா? ஈ ரெண்டா 4, மூவி ரெண்டா 6, ஓ ரெண்டா 2, ஐ ரெண்டா 10, 50 50. அப்போ 3 இன்ட்டு 50 என்ன இருக்குங்க மேலே? 3 இன்ட்டு 50, அப்போ 150. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது சம் பாருங்கள். 48இன் 48% ஈக்குவல் டு எக்ஸின் 64% கொடுத்துட்டு எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. 48இன் 48% அப்படின்னா என்ன அர்த்தம்? 48ஓட 48%னா 48/100. 48%ன்றது 48/100 ஈக்குவல் டு எக்ஸின் 64% அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு 64%னா 64/100. சரியா? இதிலிருந்து நம்ம வந்து எக்ஸை கண்டுபிடிக்கணும். நல்லா கவனிங்க. சப்போஸ் இந்த 100 நீங்கள் இப்படி டேரெக்டாக அடி கொடுக்கலாம். ஏன்னா ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போது மேலே வந்து அடியாகும். இங்கே எல்லாம் பெருக்கல் இருக்கிறதுனால டேரெக்டாக நீங்கள் என்ன செய்யலாம், அடி கொடுத்துடலாம். இப்போ இந்த 64 இங்கிட்டு கொண்டு வந்துடுறோம். அப்போ 48 இன்ட்டு 48 by 64 equal to X மட்டும் இங்கே இருக்கும். இதை அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும். நல்லா கவனிங்க, 8ஆல் அடி கொடுக்கலாமா? 8 8 64, 6 8 48. அதே மாதிரி 4 8 8, 6 8 48. அப்போ 6 இன்ட்டு 6 36. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 36. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த சம் பாருங்கள், ஆறாவது சம்மு. 250 லிட்டரின் 12%. 250 லிட்டரோட, அப்போ 250ஓட 12%. அப்போ 250 இன்ட்டு 12%னா 12 பை 100 ஈக்குவல் டு 150 லிட்டரின் டேஸுக்கு சமம். எத்தனை சதவீதம்? 150 லிட்டரோட எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. அப்போ 150 லிட்டரோட எத்தனை சதவீதம்னா அது தெரியாதுல்ல, அதை எக்ஸ் சதவீதம் எடுத்துக்கிறோம். அப்போ எக்ஸ் பை 100. இதிலிருந்து நீங்கள் எக்ஸை கண்டுபிடிச்சா போதும். நல்லா கவனிங்க. அதே மாதிரி 100 நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 250 இன்ட்டு 12 பை 150 ஈக்குவல் டு அந்த பக்கம் எக்ஸ் மட்டும் இருக்குது, இதை அடி கொடுத்தா போதும். அப்போ ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மூவஞ்சா 15, இங்கே ஐயஞ்சா 25, ஓர் மூணா மூணு, நாலு மூணா 12. அப்போ 4 இன்ட்டு 5 எவ்வளவு? 20. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 20%. அப்போ 150 லிட்டரோட எத்தனை சதவீதம் தெரியாது, அதை வந்து நம்ம எக்ஸ் சதவீதம் எடுத்துக்கிறோம். சரியா? அப்போ ஆப்ஷன் சி இதே கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த பார்ட் 5 வீடியோவில் 8th புக்கிலேருந்து ஒரு 6 சம் பார்த்துருக்கோம். சரியா? அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.